ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் இப்பொழுதுதான் துவங்கினது போல இருந்தது. ஆனாலும் வேகமாய் ஒரு மாதம் ஓடி இப்போ இரண்டாவது மாதத்தை சந்திக்கும்படி கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் கிருபை பாராட்டி இருக்கிறார். எவ்வளவு நல்ல ஆண்டவர், எவ்வளவு ஆச்சரியமாய் நடத்தியிருக்கிறார். எல்லாம் இருந்தாங்க ஒரு நாட்கள்ல, ஆனால் இன்றைக்கு நான் யாருமே இல்லாத ஒரு அனாதையை போல இருக்கிறேன் என்று சொல்லி, ஒருவேளை உங்களுக்கு பிரியமான அநேகரை நீங்கள் இழந்து போன ஒரு சூழ்நிலையில் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். எல்லாராலும் மறக்கப்பட்ட சூழ்நிலையில் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். நான் இருக்கிறேன் என்று சொன்னவர்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகி போயிருக்கலாம். ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது தெரியுமா? உங்களை திக்கற்றவர்களாக நான் விடேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உங்கள் கவனியுங்கள், அவர் நம்முடைய மேய்ப்பராய் இருக்கும் பொழுது, கர்த்தர் நம்மை நடத்தும் பொழுது, நம்மை உருவாக்கின தெய்வத்திற்கு தெரியும் எந்த இடத்தில் அமர்ந்த தண்ணீர் இருக்கிறது என்று சொல்லி, எந்த இடத்தில் நீர்ப்பாய்ச்சலான இடங்கள் இருக்கிறது என்று சொல்லி, எந்த இடத்தில் பசுமையான இடங்கள் இருக்கிறது என்று சொல்லி. ஏவன் ஒருவன் தேவனுடைய சித்தத்திற்கும் தேவனை நடத்த வேண்டும் என்று விட்டு கொடுக்கிறானோ அவனை கர்த்தரே எல்லா சூழலிலும் நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் வருமானமாக இருக்கலாம். இதை வச்சு நான் எப்படி நடத்த போறேன்னு தெரியல பிரதர், எப்படி நாங்கள் மேற்கொள்வோம்னு தெரியல, ஆனால் எங்களுடைய தேவைகள் எங்கள் வருமானத்திற்கு மிஞ்சி இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். ஆனாலும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை மிகவும் வல்லமையானது. எனவேதான் என்னுடைய ஒவ்வொரு பிரசங்கத்திலும் நான் அதிகமாய் மேன்மைப்படுத்தி பேசுவது கர்த்தருடைய வார்த்தையை நான் பேசுகிறேன். பிசாசினால் வருகிற பிரச்சனைகள், கொடிய விபத்துகள், அகால மரணங்கள் எவ்வளவோ சம்பவிக்கிறது. ஆனால் இந்த வார்த்தை கேட்கிற உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் அவர் கண்மணி போல பாதுகாக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். அவர் பாதுகாக்கிற தெய்வம். உன்னை ஒரு விஷயத்தில் ஏதாவது ஒரு காரியத்தில் தள்ள வேண்டும் என்று யோசிக்கலாம். ஆனாலும் உன்னை தொடுகிறவன் அவருடைய கண்ணின் மணியை தொடுகிறான் என்பதில் சந்தேகமே இல்லை. நீ பாதுகாக்கப்படுவீர்கள். எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் நடத்துவாராக. கடந்த ஒரு மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை அழகாய் நடத்தியிருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் இப்பொழுதுதான் துவங்கினது போல இருந்தது. ஆனாலும் வேகமாய் ஒரு மாதம் ஓடி இப்போ இரண்டாவது மாதத்தை சந்திக்கும்படி கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் கிருபை பாராட்டி இருக்கிறார். எவ்வளவு நல்ல ஆண்டவர், எவ்வளவு ஆச்சரியமாய் நடத்தியிருக்கிறார். அதே ஆண்டவர் இந்த புதிய மாதத்தையும் நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு என் இருதயத்தில் போட்ட ஒரு வார்த்தையை நான் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். அது என்ன என்று பார்ப்போம். அது யோவான் பதினான்காவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இயேசு தம்முடைய வாயை திறந்து ஊழியம் செய்த நாட்களில் தம்முடைய ஜனங்களை பார்த்து அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? உங்களை நான் திக்கற்றவர்களாக விடேன் என்று சொல்லி. ஒருவேளை நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம், எல்லாம் இருந்தாங்க பிரதர் ஒரு நாள் ஒரு காலத்துல, எல்லாம் இருந்தாங்க ஒரு நாட்கள்ல, ஆனால் இன்றைக்கு நான் யாருமே இல்லாத ஒரு அனாதையை போல இருக்கிறேன் என்று சொல்லி. ஒருவேளை உங்களுக்கு பிரியமான அநேகரை நீங்கள் இழந்து போன ஒரு சூழ்நிலையில் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம், எல்லாராலும் மறக்கப்பட்ட சூழ்நிலையில் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். நான் இருக்கிறேன் என்று சொன்னவர்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகி போயிருக்கலாம். ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது தெரியுமா? உங்களை திக்கற்றவர்களாக நான் விடேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உங்களை ஒரு நாளும் அனாதைகளாய் கர்த்தர் விடுவதே இல்லையா? ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், நான் ஒரு அனாதை பிரதர், இந்த பூமியில எனக்கு விசாரிக்க யாரும் இல்லை, எனக்கு கேட்க யாரும் இல்லை, எனக்கு எனக்காக பரிந்து பேச யாரும் இல்லை, எனக்காக வழக்காட யாரும் இல்லை என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். யார் இருக்கிறார்களோ இல்லையோ, ஆனால் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. இந்த வார்த்தையின் ஆழங்களை சற்று நாம் கவனித்து பார்ப்போமே ஆனால், இந்த உலகத்தில் இயேசு பரலோகம் போவதற்கு முன்பு சொன்ன ஒரு வார்த்தை, இத்தனை நாட்கள் நீங்கள் என்னோடு கூட இருந்தீர்கள், ஆனால் நான் இப்பொழுது பரலோகத்திற்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு, நான் மரணத்தை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு, ஆனாலும் உங்களை நான் திக்கற்றவர்களாக விடேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். வாக்கு தத்தத்தில் உண்மையுள்ளவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அவர் உங்களை விட்டு விலகவே மாட்டார். பிரியமானவர்களே, ஒருவேளை சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு விரோதமாய் வந்து கொண்டிருக்கலாம், உங்களுக்கு விரோதமாய் சில காரியங்கள் சம்பவித்துக் கொண்டிருக்கலாம். அதையெல்லாம் பார்க்கும் பொழுது யாருமே இல்லாதது போல, ஒரு வனாந்தரத்தில் உட்கார்ந்திருப்பது போல நீங்கள் ஒரு யோசித்துக் கொண்டிருக்கலாம். உங்களை அவர் அனாதையாய் விடுகிறவர் அல்லவே அல்ல. நீங்கள் எந்த இடத்திலிருந்து கூக்குரலிட்டு கூப்பிடுகிறீர்களோ, எந்த இடத்திலிருந்து நீங்கள் கதறி கூப்பிடுகிறீர்களோ, அதே இடத்திற்கு, அதே அறைக்குள் இயேசு உங்கள் அருகே வந்து நின்று சொல்லுவார், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லி. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நமக்கு கொடுக்கிற மூன்று ஆசீர்வாதங்கள் என்ன என்று சொல்லி நான் வேகமாய் உங்களோடு கூட நான் பேச விரும்புகிறேன். இந்த மாதத்திற்கு ஆசீர்வாதத்திற்காக நான் ஜெபிக்கவும் போகிறேன். பிரியமானவர்களே, முதலாவது ஆசீர்வாதம் என்ன என்று பார்ப்போம். உபாகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம் அழகாய் சொல்லுகிறது, பாழான நிலத்திலும் ஊளையிடுதலுள்ள வெறுமையான அவாந்தர வழியிலும் அவர் அவனை கண்டுபிடித்தார், அவனை நடத்தினார் என்று முதல் வார்த்தை சொல்லுகிறது. முதலாவது இந்த மாதம் கர்த்தர் உங்களை திக்கற்றலாக விடுகிறது மாத்திரமல்ல, உங்களை நடத்துகிற தெய்வமாயிருக்கிறார். எந்த சூழ்நிலையாய் இருந்தாலும் அவர் உங்களை நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்று சொல்லுகிறது, அவர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலத்தில் உன் ஆத்மாவை திருப்தியாக்குவேன் என்று சொல்லி அவர் நித்தமும் உன்னை நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஒருவேளை உனக்கு வருமானம் வந்தாலும் சரி, வராமல் போனாலும் சரி, வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் வந்தாலும் சரி, வராமல் போனாலும் சரி, வர வேண்டிய உயர்வுகள் வந்தாலும் சரி, தடுத்து நிறுத்தப்பட்டாலும் சரி, அவர் உன்னை நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். மகா வறட்சியான காலத்தில் அவர் உன்னை நடத்துவார். அவர் எப்படி நடத்துகிறாராம்? சங்கீதம் இருபத்தி மூன்று ஒன்று சொல்லுகிறது, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்லி அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டையில் கொண்டு போய் விடுகிறார். நன்றாய் கவனியுங்கள், அவர் நம்முடைய மேய்ப்பராய் இருக்கும் பொழுது, கர்த்தர் நம்மை நடத்தும் பொழுது, நம்மை உருவாக்கின தெய்வத்திற்கு தெரியும் எந்த இடத்தில் அமர்ந்த தண்ணீர் இருக்கிறது என்று சொல்லி, எந்த இடத்தில் நீர்ப்பாய்ச்சலான இடங்கள் இருக்கிறது என்று சொல்லி, எந்த இடத்தில் பசுமையான இடங்கள் இருக்கிறது என்று சொல்லி. இன்றைக்கு காலகட்டத்தில் கர்த்தர் நடத்துவதை நாம் வெறுத்துவிட்டு நாம் கண் போன போக்கிலே போக விரும்புகிறோம். நாம் விரும்புவதை செய்ய துணிகிறோம். நாம் விரும்புகிற காரியம் எனக்கு கைக்கூடி வர வேண்டும் என்று சொல்லி தேவ சமூகத்தில் காத்திருக்கிறோம். ஏவன் ஒருவன் தேவனுடைய சித்தத்திற்கும் தேவனை நடத்த வேண்டும் என்று விட்டு கொடுக்கிறானோ அவனை கர்த்தரே எல்லா சூழ்நிலையிலும் நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். என் ஆண்டவர் உங்களை நடத்த ஆரம்பிப்பாரே ஆனால் உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு குறைவையும் நீங்கள் சந்திக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆச்சரியமாய் நடத்துவார். நீங்கள் எதிர்பார்த்திராத சில நன்மைகளை உங்களுக்கு கைக்கூடி வர பண்ணுவார். காரணம் என்ன? கர்த்தரால் நீங்கள் நடத்தப்படுகிறீர்கள். இந்த மாதம் பாருங்கள், கர்த்தரே உங்களை நடத்தப் போகிறார். கர்த்தருடைய கரம் உங்களை நடத்தப் போகிறது. கர்த்தருடைய கரம் உங்களுக்கு ஆதரவாய் இருக்க போகிறது. கர்த்தருடைய கரம் உங்களுக்கு துணையாய் இருக்க போகிறது. கர்த்தருடைய வலதுகரம் உங்கள் தோள் மேல் நிற்க போகிறது என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. அவர் முதல் ஆசீர்வாதம், உங்களை வனாந்தரத்தில் கண்டுபிடித்தவர் நடத்த ஆரம்பிப்பார். இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் வருமானமாக இருக்கலாம். இதை வச்சு நான் எப்படி நடத்த போறேன்னு தெரியல பிரதர், எப்படி நாங்கள் மேற்கொள்வோம்னு தெரியல, ஆனால் எங்களுடைய தேவைகள் எங்கள் வருமானத்திற்கு மிஞ்சி இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். ஆனாலும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். அவர் பலத்தை உங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் கலங்கி நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. எப்படி போவோம், எப்படி செய்வோம், எப்படி மேற்கொள்வோம் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. காரணம் என்ன தெரியுமா? உங்களை உருவாக்கின தெய்வம் உங்களோடு கூட இருக்கிறார். ஒரு நாள் ஒரு விலையுயர்ந்த ஒரு கார் ஒன்று ரோட்டிலே ரிப்பேராய் நின்று போனதாம். ரிப்பேராய் நின்று போன பொழுது எல்லாம் பெரிய பெரிய மெக்கானிக் எல்லாம் அந்த காரை வந்து சோதித்து பார்த்தார்கள். ஆனால் யாராலும் அதை ஆன் பண்ண முடியவே இல்லை. ஆனால் அதே டிராஃபிக்கில் இன்னொரு கார் ஒன்று வந்து நின்றுதான். அந்த கார் வந்து நிற்கும் பொழுது ஒரு பெரிய செல்வந்தர் காரை விட்டு இறங்கி வந்து அந்த காரை எல்லாம் பழுது பார்த்தாராம். உடனே ஆன் ஆகி விட்டது. அப்போது எல்லாம் சுற்றி இருந்தவர் சொன்னாங்களாம், நாங்கள்லாம் பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், எங்களால் ஆன் பண்ண முடியாத காரை உங்களால் எப்படி சார் ஆன் பண்ண முடிஞ்சது, உங்களால் எப்படி ஆன் பண்ண முடிஞ்சது எங்களுக்கு சொல்லித்தாங்கன்னு சொல்லி கேட்டபொழுது அவர் சொன்னாராம், இதை கண்டுபிடித்த ஃபோர்டு நான் தான்ப்பா, இந்த காரை கண்டுபிடித்த ஃபோர்டு நான் தான், எனக்கு தெரியும் எந்த இடத்தில் பழுது வரும், எந்த இடத்தில் பிரச்சனை வரும் எனக்கு தெரியும். அதே போல உங்களை உருவாக்குகிற தெய்வத்திற்கு தெரியும் உங்களுக்கு என்ன தேவை என்று சொல்லி. நிச்சயம் அவர் உங்களை போஷிப்பார், உங்களை பலப்படுத்துவார், உங்களை நடத்துவார். ரெண்டாவது ஆசீர்வாதம் என்ன என்று பார்ப்போம். அவாந்தர வெளியில் நடத்தினார், அவனை உணர்த்தினார் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, அவர் நம்மை உணர்த்துகிற தெய்வமாயிருக்கிறார். நாம் தவறு செய்யும் பொழுது, ஏதோ ஒரு பாவத்தில் ஈடுபடும் பொழுது, ஏதோ ஒரு காரியத்தில் நாம் கர்த்தரை விட்டு விலகும் பொழுது, வேதம் வாசிக்காமல் போகும் பொழுது, ஜெபிக்காமல் போகும் பொழுது ஒரு உணர்வு நம்மை தட்டி தூக்கும். தயவாய் நீ உட்கார்ந்து ஜெபம் பண்ணு, சீக்கிரம் போய் ஜெபம் பண்ணு, நீ ஜெப வேண்டும் பண்ண வேண்டிய நேரத்தை நீ இழந்து நிற்கிறாய் என்று சொல்லி சில சில அறிகுறிகளை கர்த்தர் இருதயத்தில் கொடுப்பார். அவர் நம்மை உணர்த்துகிற தெய்வமாய் இருக்கிறார். எது நம்மை உணர்த்தும் என்று வேதம் சொல்லுகிறது என்று பார்ப்போம் என்று சொன்னால், ச சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி நான்காவது வசனம் சொல்கிறது, கட்டளைகளால் உணர்வடைந்தேன், உமது கட்டளைகளால் நான் உணர்வடைந்தேன் என்று சொல்லி நம்மை உணர்வுள்ளவன் ஆக்குகிறது எது தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தை மிகவும் வல்லமையானது. எனவேதான் என்னுடைய ஒவ்வொரு பிரசங்கத்திலும் நான் அதிகமாய் மேன்மைப்படுத்தி பேசுவது கர்த்தருடைய வார்த்தையை நான் பேசுகிறேன். உனக்கு ஆயிரம் பிரச்சனைகள் வரட்டும், ஆயிரம் போராட்டங்கள் வரட்டும், ஆயிரம் நெருக்கங்கள் வரலாம், ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தைகளை நீ சார்ந்து நிற்கும் பொழுது அந்த வார்த்தை உன்னை எழும்பி நிற்கச் செய்யும், உன்னை எழும்பி நடக்கச் செய்யும், உன்னை மேற்கொள்ள வைக்கும். நீ ஒரு நாளும் கலங்கி நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒருவேளை மனுஷ சத்தங்கள் எல்லாம் ஓய்ந்திருக்கலாம், கூட இருக்கிறேன் என்று சொன்னவங்களாம் சத்தங்களால் ஓய்ந்திருக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஃபோன் பண்ணும்போது சிலர் எடுக்காமல் இருக்கலாம். காரணம் என்ன? அவர்கள் அவருடைய வேலையை பார்த்து தூரமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீ எப்பொழுதெல்லாம் கூப்பிடுகிறாயோ அப்பொழுதெல்லாம் உன் கூப்பிடுகிற சத்தத்திற்கு ஓடோடி வந்து நீ இருக்கிற இடத்துல பதில் கொடுக்கிற தெய்வம் சொல்லுகிறார், நான் உன்னை உணர்வுள்ளவனாக்குவேன். இன்றைக்கு பாருங்க, பல பிரசங்கங்களை கேட்கிறோம், பல வார்த்தைகளை கேட்கிறோம். ஆனால் இன்றைக்கும் இந்த இருதய கடினத்தின் நிமித்தம் நாம் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம். இந்த பிரசங்கம் எனக்கு இல்லை பிரதர், அவங்களுக்கு. இந்த கண்டிப்பான வார்த்தை எனக்கு இல்லை. ஆனால் ஆசீர்வாதங்களை பேசும்போது பாருங்க, எனக்கு தான் இந்த ஆசீர்வாதம், எனக்கு தான் கொடுத்துட்டாரு, எனக்கு தான் ஆண்டவர் செஞ்சாரு, எனக்கு தான் கர்த்தர் இந்த மேன்மையை கொடுத்தாரு சொல்லி பல காரியங்களை சொல்லி நாம் மாறு தட்டி அலைகிறோம். அது அல்ல வாழ்க்கை. ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் நம்மை உணர்த்தும் போது, நம்மை கண்டித்து உணர்த்தும் பொழுது, நம்மை சிட்சித்து உணர்த்தும் பொழுது நாம் அதை சகித்து கொண்டு அதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இருதயம் உங்களுக்கும் எனக்கும் தேவை. பிரியமானவர்களே, இன்றைக்கு எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா துணிகரமாய் எல்லா காரியங்களையும் செய்கிறார்கள், துணிகரமாய் பேசுகிறார்கள், துணிகரமாய் ஆலயத்தில் செயல்படுகிறார்கள். அதல்ல வாழ்க்கை. நன்றாய் கவனியுங்கள், தேவ சமூகத்தில் நீங்களும் நானும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் அவருக்கு பயப்படுகிற உணர்வோடு வாழ்வோமே ஆனால் கர்த்தர் நிச்சயம் நடத்துவார். இந்த மாதம் உங்களை உணர்த்தி நடத்துவார். எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எங்கே போக வேண்டும், எங்கே போகக்கூடாது, சரியாய் கர்த்தர் உங்களை நடத்துவார். மூன்றாவது ஆசீர்வாதம் என்ன என்று பார்ப்போம். அவனை தமது கண்மணி போல காத்தருளினார் என்று வேதம் சொல்லுகிறது. மூன்றாவது ஆசீர்வாதம் பாருங்கள், கண்மணி போல பாதுகாக்கிறது. இந்த உலகத்தை சுற்றி பார்க்கும் பொழுது பல பெயரறிந்த வியாதிகள் உண்டு, பெயர் அறியாத வியாதிகள் உண்டு.
ஆபத்தான உலகத்தில் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கு திரும்பினாலும் கொடிய வியாதிகள், கொடிய பிரச்சனைகள், கொடிய நெருக்கங்கள், எவ்வளவோ போராட்டங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறது. இவைகளுக்கு நடுவே தான் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ ஆபத்துகள், பிசாசினால் வருகிற பிரச்சனைகள், கொடிய விபத்துகள், அகால மரணங்கள் எவ்வளவோ சம்பவிக்கிறது. ஆனால் இந்த வார்த்தை கேட்கிற உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் அவர் கண்மணி போல பாதுகாக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். அவர் பாதுகாக்கிற தெய்வம். ஒரு நாள் நம்முடைய பாதுகாப்பை நம்முடைய கரத்திலிருந்து எடுக்கிறவர் அல்ல, பாதுகாத்து நம்மை ஜீவனோடு வைக்கிற தெய்வம் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. பிரியமானவர்களே, சகரியா ரெண்டு எட்டு சொல்லுகிறது, உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான் என்று சொல்லி. நம்மை கர்த்தர் எப்படி பார்க்கிறாராம்? அவருடைய கண்ணின் மணியை போல பார்க்கிறார். நம்மை யாரும் தொடவே முடியாது. உலகத்தில் ஆயிரம் நெருக்கங்கள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம், பிசாசுகள் எழும்பலாம், மனிதர்கள் எழும்பலாம், உன் வேலைக்கு விரோதமாய் மனிதர்கள் எழும்பலாம், உன்னை நிர்மூலமாக்க வேண்டும் பலரும் யோசிக்கலாம், உன்னை ஒரு விஷயத்தில் ஏதாவது ஒரு காரியத்தில் தள்ள வேண்டும் என்று யோசிக்கலாம். ஆனாலும் உன்னை தொடுகிறவன் அவருடைய கண்ணின் மணியை தொடுகிறான் என்பதில் சந்தேகமே இல்லை. நீ பாதுகாக்கப்படுவீர்கள். கர்த்தர் இந்த மாதம் இதுவரை கண்டிராத ஒரு ஆசீர்வாதம், இதுவரை கண்டிராத ஒரு பலன், இதுவரை கண்டிராத ஒரு நன்மைகளை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கொடுத்து ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. உங்களோடு கூட இணைந்திருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதத்தை ஆசீர்வதித்து நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தராகிய தெய்வம் என் இருதயத்தில் போட்ட ஒரு வார்த்தை, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று நீர் இந்த பூமியில் இருந்த பொழுது சொன்ன வார்த்தையை நாங்கள் தியானித்திருக்கிறோம். இந்த வார்த்தையின் மேன்மையை, ஆசீர்வாதத்தை, சுகத்தை என் அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அனுபவிக்கட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இறங்கட்டும் ஆண்டவரே. யார் யாரெல்லாம் அனாதையை போல உட்கார்ந்து புலம்புகிறார்களோ அத்தனை பேருடைய முகத்தில் இருக்கிற கண்ணீரை துடைப்பீராக. இந்த வார்த்தைகள் ஒவ்வொருவருக்கும் நம்பிக்கை உருவாக்கட்டும், ஆறுதலை உருவாக்கட்டும், தைரியத்தை உருவாக்கட்டும் சுவாமி. ஆண்டவரே, விரும்புகிற காரியத்தை கர்த்தர் கரங்களிலே கொடுத்து ஆசீர்வதியும் ஆண்டவரே. என்னென்ன காரியத்திற்காக ஏங்கி நிற்கிறார்களோ அத்தனை காரியத்தையும் கொடுத்து ஆசீர்வதியும். ஒன்றிலும் குறைபட்டு போகாமல் ஆண்டவரே பலத்தின் மீது பலனடைய கர்த்தர் கிருபை தாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதம் தங்கி இருக்கட்டும். விரும்புகிற எல்லா காரியம் கைகூடி வரட்டும். யாரெல்லாம் ஆண்டவரே இந்த நாட்களில் ஆண்டவரே ஸ்தோத்திரமாய் உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்த்து அப்பா எனக்கு இதை அற்புதங்களை செய்யும் என்று காத்து நிற்கிறார்களோ அத்தனை பேருக்கு அற்புதம் செய்வீராக. வேலைக்காய் காத்திருக்கிறவர்களுக்கு நல்ல வேலையை கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே, திருமணத்துக்காய் காத்திருக்கிறவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை ஏற்படுத்தி கொடுப்பீராக என்று நான் ஜெபிக்கிறேன். இந்த மாதம் எல்லா குடும்பங்களிலும் நன்மை உண்டாகட்டும் ராஜா. ஆசீர்வதியும், நீர் துணை நின்று நடத்துவீராக. ஊழியம் செய்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நீர் துணையாயிருந்து நடத்துவீராக. பலப்படுத்தி நிலைநிறுத்தும். உங்கள் நாமத்தை மாத்திரம் நீர் மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.